அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தயரதன் கேட்டுக்கொண்டபடியே கோசலையின் மனைக்கு கொண்டு அவனை அந்த வீரர்கள் சேர்த்தல். பாடல் எண் அறுநூற்றி பதினொன்று. கேட்டது போல் கோசலையாம் கேடில்லா நல்லோளின் வீட்டுக்கே அவன் குணம்தார் வீரர் அவன் அல்லல் உளம் வாட்டுகின்ற துயர் தீர்க்கும் வகை செய்தும் சொல்வடித்த ஈட்டி என குத்திடர் போய் இன்பம் அவன் கொள்ளுவனோ. இதுவே அறுநூற்றி பதினொன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கேட்டது போல் கோசலையாம் கேடில்லா நல்லோளின் என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயின் முகத்தை பார்க்கவும் விரும்பாதவனாய், அதன் காரணமாய் அவளுடைய மாளிகையிலே தொடர்ந்து தங்கியிருக்கவும் விருப்பம் அற்றவனாய் இருந்த தயரதன் தன்னை கோசலை என்னும் தன்னுடைய மூத்த மனைவியின் இல்லத்திலே கொண்டு சேர்க்குமாறு அந்த வீரர்களுடன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த வீரர்களும் அவனை அந்த மனைக்கே கொண்டு சேர்த்தனர். கோசலை என்னும் கேடு எதையும் நினையாத, பிறருக்கு தீங்கு எதையும் கருதாத காரணத்தால் நல்லவளாய் வாழ்கின்ற அத்தகைய உயர்வு மிக்க கோசலையின் வீட்டுக்கே அவன் குணர்ந்தார் வீரர் அவன் அல்லல் உளம். அத்தகைய கோசலையின் வீட்டுக்கே அவனை கொண்டு வந்து சேர்த்தனர் அந்த வீரர்கள். அல்லல் உளம் வாட்டுகின்ற துயர் தீர்க்கும் வகை செய்தும், துன்பம் முற்றிருந்த தயரதனுடைய துயரை தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலே அவனை கைகேயின் மனையிலிருந்து மாற்றி கோசலையின் இல்லத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தும் கூட சொல்வடித்த ஈட்டு என குத்திடர் போய் இன்பம் அவன் கொள்ளுவனோ. அந்த கைகேயியால் விளைந்த துன்பங்களால், அவள் பேசிய வார்த்தைகளால் தன்னுடைய மகனை வனவாசம் செய்ய அனுப்பி வைத்தும் பரதனை இளவரசு பட்டம் சூட்டவும் அந்த சொற்களால் ஈட்டு என குத்திடர் போய் இன்பம் அவன் கொள்ளுவனோ. தன்னை அச்சொற்கள் ஈட்டி போல நெஞ்சத்திலே குத்தி இன்னல்கள் யாவும் தன்னை விட்டு விலகி போய் வாழ்க்கையில் அவன் இனிமேல் இன்பம் அடைவானோ என்பது பெரும் கேள்விக்குறியாகவே தோன்றியது. இதுவே அறுநூற்றி பதினொன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி பன்னிரெண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.